வணக்கம் மக்களே. மதுரை மாநாடு வந்து வேலைகள் வந்து பயங்கர விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 10 நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து வேலைகள் எல்லாமே முடிச்சாகணும். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாடு நடக்கிற இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ண வந்திருந்தார். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோக்கள் எல்லாமே வந்துச்சு. ஸோ தளபதியோட போஸ்டர் வந்து ஆட்டோ பின்னாடி ஒட்டப்பட்டது. போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடு நடக்கக்கூடிய தேதியை வந்து குறிப்பிட்டு அதை வந்து ஆட்டோ பின்னாடி வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஸோ இப்போ தான் நடக்க போகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். தொண்டர்கள், தோழர்கள், அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லா மக்களுக்குமே இப்போ ரீச் ஆகணும் அப்படின்னா ஆட்டோ மூலமாக தான் ரீச் ஆக முடியும். எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஆட்டோ மூலமாக கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக தெரிய வரும் மதுரையில் எப்போ மாநாடு நடக்குது அப்படிங்கிறது. ஸோ தளபதியோட மாநாடுக்கு வந்து இது விளம்பரம் தேவையில்லை. ஸோ ஆனாலுமே வந்து பார்த்திங்க எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கோவை அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோக்கள் வந்து வந்து அதை வந்து டிவிகே அப்படிங்கிற எழுத்துக்கள் மூலமாக நிப்பாட்டி அதை வந்து மேலே வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரியான கழுகு பார்வை ஃபோட்டோஸ்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வேலைகள் நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் வந்து மதுரை மாநாட்டுக்கான தேதிகள் எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட வருகை இருக்க போது ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌடு நிறையா வரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. Because of மதுரைங்கிறது சென்டர். ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து ஸோ அதிகப்படியான மக்கள் வருகை இருக்கும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வந்து வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். தளபதியோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுதுங்கிறது மோஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த கட்ட நகரம் வந்து இதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தான் தளபதி அவர்கள் வந்து மக்களை வந்து சந்திக்க போகிறாரு. ஸோ அது எப்படி இருக்க போகுதுங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.